தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் நாகை மற்றும் திருவாரூர் பகுதியில் இன்று பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார். விஜய் அவர்கள் என்ன பேச போகிறார் அப்படின்ற கேள்வி எல்லார் மத்தியிலேயும் விழுந்திருக்கிறது. குறிப்பாக விஜய் அவர்கள் கடந்த சனிக்கிழமை அன்று திருச்சியில் விஜய் அவர்கள் மரக்கடை பகுதியில் பேசியிருந்தார். திமுக அரசை விமர்சித்து குறிப்பிட்டு பேசியிருந்ததுனால மிகப்பெரிய பேசுபொருளாக எழுந்திருந்தது. திமுக அரசு கொடுத்த வாக்குறுதிகளை சரியாக நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் பேசியிருந்தார். பெண்களை இழிவுபடுத்துவதாக விஜய் அவர்கள் மிக குறிப்பிட்டு பேசியிருந்தார். அது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருந்த சூழல்ல விஜய் அவர்கள் நாகப்பட்டினத்தில் என்ன பேச போறாரு அப்படின்ற கேள்வி எல்லார் மத்தியிலையும் எழுந்திருக்கிறது. குறிப்பாக அரசியல் நோக்கர்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். மேலும் அரசியலை உற்று நோக்கக்கூடிய இளம் தலைமுறையினரிடம் விஜய் அவர்கள் என்ன பேச போகிறார் அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கிறது. விஜய் அவர்கள் கருத்துக்களை சரியாக பதிவிடுகிறாரா அப்படின்ற கேள்வியை எல்லாருமே முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் மேம்போக்காக பேசுகிறார் அப்படின்ற விமர்சனத்தை அரசியல் நோக்கர்கள் தெரிவித்து வருகிறார்கள். விஜய் அவர்கள் இன்னும் ஆழமான கருத்துக்களை விமர்சனங்களை முன்வைக்கணும் அப்படின்றதுதான் அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கிறாங்க. விஜய் அவர்கள் நாகை மாவட்டத்தில் எந்த பகுதியில் பேச போகிறார் அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கக்கூடிய சூழல்ல புத்தூர் ரவுண்டானா பகுதியில் இருக்கக்கூடிய அண்ணா சிலை பகுதியில் தான் தவெகவினர் அனுமதி கேட்டிருந்தாங்க. அந்த பகுதியில் காவல்துறையினர் பேசுவதற்காக அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். விஜய் அவர்கள் அந்த இடத்துல தான் பரப்புரையை மேற்கொள்ள இருக்கிறார். குறிப்பாக 12:25 மணியிலிருந்து 1 மணி வரை விஜய் அவர்கள் பேச இருக்கிறார். 35 நிமிடங்கள் மட்டுமே காவல்துறை தரப்பிலிருந்து அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. 20 நிபந்தனைகளை காவல்துறையினர் வந்து தவெகவினருக்கு தெரிவிச்சிருக்காங்க. விஜய் அவர்கள் பின்னாடி 5 வாகனங்களுக்கு மேலே செல்லக்கூடாது அப்படின்ற நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருவாரூர் பகுதியில் தெற்கு வீதியில் விஜய் அவர்கள் பேசியிருக்கிறார். தெற்கு வீதியில் 3 மணியிலிருந்து விஜய் அவர்கள் பேச இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விஜய் அவர்கள் அங்கேயும் என்ன பேச போகிறார் அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அரசியல் நோக்கர்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். விஜய் அவர்கள் என்ன பேச போகிறார் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.